ஆலங்குளம் நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா மண்டபம் கல்தூண் பொருத்தும் விழா கோலாகலம். ஆலங்குளம் நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா மண்டபம் கல்தூண் பொருத்தும் பணியினை தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நத்தம் மாரியம்மன் கோவில் திருப்பணி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கி பல்வேறு நிலைகளில் நடைபெற்று வருகின்றது. நேற்று முன்தினம் காலை பதினோரு மணி அளவில் மகா மண்டபம் கல் தூண் பொருத்தும் பணி கோலாகலமாக நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திருப்பணியை தொடங்கி வைத்தனர். முன்னதாக கணபதி ஹோமம், அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பெண்கள் கல் தூண் மீது மஞ்சள் பூசி குலவையிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இவ்விழாவில் ஆலங்குளம் அறிவு திருக்கோயில் ட்ரஸ்டி ஆதித்தன், லயன் உதயராஜ், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், தொழிலதிபர் மணிகண்டன், அண்ணாவி ஆறுமுகம், வி சி தமிழரசன், முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், வார்டு உறுப்பினர் V G S Ganesan, Annathai Sorimuthu, M S Marimuthu, S R Chockalingam, K S Kannan, நகர வியாபாரிகள் சங்கம் பொருளாளர் குழந்தைவேலு, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், துணைத் தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், வக்கீல் ராஜா, வக்கீல் கருப்பசித்தன், சத்திரிய சான்றோர் படை மாவட்ட செயலாளர் அலெக்ஸ் ராஜா, எஸ் எஸ் தங்கம், செல்வம் தங்கராஜ், ஸ்டேக் ஹைடெக் பள்ளி சிவகுமார், ராமர், விஎஸ்ஏ ராஜன், சொரிமுத்து, ஆம்னிகுமார், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், சோனா மகேஷ், அமராவதி ஜெகன், ஓய்வு கிராம நிர்வாக அலுவலர் ஆறுமுகம், கந்தசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் நிர்வாகி கே எஸ் குமார் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.